இனிய தமிழுறவுகளே வணக்கம். செவ்வியல் தமிழ் கற்பித்தல், செவ்வியல் தமிழ் பெயர் உருபன்களையும் விரும்பு வினை உருபன்களையும் கற்பித்தல் அல்லது பெயர் சொல் வினை சொற்களை கற்பித்தல். செவ்வியல் காலத்தில் கற்காடு அல்லது கல்லாலான காடு என்கிற பொருளில் அந்த மலைநிலத்தை குறிக்க கடறுங்கிற ஒரு சொல்லாட்சி இருந்திருக்கிறது. நம்ம அந்த இலக்கியத்து பயன்பாட்டில் வர்றதை நம்ம அடுத்து பார்ப்போம். அதே போல் சேக்குவம்னு ஒரு சொல்லாட்சி, தன்மை ஒருமை வினைமுற்று அந்த மரியாதை பன்மையோடு நாம் தனியாக இங்கேயே தங்கி விடுவோமோ. சேக்குதல், சேக்குவம், சே என்றாலே தனிமை, தனிமையாக நாம் தங்கி விடுவோமோ அப்படிங்கிற ஒரு பொருள் மேலே அங்கே இருக்குது. அதே போல் அறிவு அயர் பார்வை, இந்த அயர்ங்கிற சொல்ல நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அறிவு கலங்கிய நோக்கு, அறிவு கலங்கிய பார்வைங்கிற பொருளில். அதே போல் ஐது அப்படிங்கிற ஒரு சொல் வந்து இனிது அப்படிங்கிற குறிப்பு வினைமுற்று. இந்த குறிப்பு வினைமுற்று என்றாலே ஒரு பெயர் சொல் வந்து தன்னுடைய பெயர்த்தன்மையில் வந்து இழந்து வினைத்தன்மையை குறிப்பது. இப்போ இந்த இனிமைங்கிற அந்த பண்பு பெயர் இந்த ஐங்கிற சொல்லாட்சியில் இருக்கிறது. அது வந்து இனிதுங்கிற பொருளில் ஒரு ஒன்றன்பால் குறிப்பு வினைமுற்றாக அங்கே வர்றதை நம்ம கவனிக்கிறோம். அதே போல் இந்த குயிலுதல்ங்கிற சொல் பாவாணர்ல நிறைய பேசியிருக்கார். துளையிடுதல், ஓட்டையிடுதல், குயிலுதல், அதே போல் குயின்ற. அப்போ குயில் அப்படின்னா ஓட்டையிடுவது, அந்த சொல்லுலேருந்து தான் அந்த குயிலுங்கிற பெயர் சொல் வந்திருக்க வேண்டும். எப்போவுமே டெரிவேட்டட் நவுன் என்பது இந்த மாதிரி ஒரு வினையிலேருந்து பெயர் சொல்லாக மாறும். குயிலுதல், ஓட்டையிடுதல்ங்கிற பொருளே தான் அது குயிலுங்கிற சொல்லாக வந்திருக்க முடியும், வளர முடியும். நாம் மிக நுணுக்கமாக அதை கவனிக்கிறோம். அதே போல் இங்கே நல்ல ஒரு பெயர் சொல்ல, அந்த கோடைங்கிற பெயர் சொல்ல நம்ம பார்க்கிறோம். சில நேரங்களில் நாம் பேசுகிற போது சொல்லிடுவோம், கிழக்கேந்து வீசுகிற காற்று கொண்டல், மேற்கேந்து வீசுகிற காற்று கோடை, வடக்கேந்து வீசுகிற காற்று வாடை, தெற்கேந்து வீசுகிற தென்றல். இதற்கு சான்று இருக்கிறதா? இருக்கிறது நண்பர்களே. அகலா அந்துளை கோடை முகத்தலின். அப்போது இந்த அகநானூறு இரநூத்தி இருபத்தைந்தாவது பாடலில் இந்த கோடைங்கிற சொல் அந்த மேற்கிலேருந்து வீசுகிற காற்றை குறிப்பதாக அமைந்திருக்கிறது. இப்போ அப்போது இந்த செவ்வியல் காலத்துக்குன்னு கலை சொற்கள், பெயர் சொல்லாக இருந்தாலும் சரி வினை சொல் இருந்தாலும் சரி, அவையெல்லாம் மறைந்து போனவை. மீட்டெடுத்தல் என்பது மட்டுமல்ல, அதை கற்பித்தல், செவ்வியல் அறிஞர்களை உருவாக்குதல். அப்போ இளைய தலைமுறையிலே செவ்வியல் அறிஞர்களாக உருவாக்குவதற்கு இந்த சொற்களை அறிமுகப்படுத்தி சான்றுகளோடு, இலக்கிய சான்றுகளோடு தந்து அப்போ அவங்களால செவ்வியல் இலக்கியத்தை எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். நம்ம ஏற்கனவே இந்த இவனம்ங்கிற சொல்லாட்சியை பற்றி ஒரு இடத்துல சொல்லியிருந்தோம். இந்த இடத்தில், இப்போ நம்ம இவன்கிற இடத்துல இந்த இடத்தில் நான் இருக்கிறேன், யாம் இருக்கிறோம் அப்படிங்கிற பொருளை வருங்கிறத சொன்னோம். அன்பும் மடனும் சாயலும் இயல்பும் என்பு நெகிழ்க்கும் கிளவியும் பிறவும் ஒன்றுபடு கொள்கையோடு ஓராங்கு முயங்கி இன்றே இவனமாகி, நாம் இங்கே இவ்விடத்தில் இருந்துங்கிற பொருள் அது. அதாவது அன்பு, மரண் இதெல்லாம் இருக்கிறத ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். நாளை புதல் இவர் ஆடு அமை தும்பி குயின்ற, தும்பி ஓட்டையிடுகிற, இந்த குயிலுதல்ங்கிற சொல்ல பார்த்தோம். தும்பி குயின்ற துளையிடுகிற. அகலா அந்துளை கோடை முகத்தலின், முகத்தல்னா என்ன? ஓசையிடுதல். அப்போ மூங்கில்ல வண்டு ஓட்டை போட்டிருக்கான், அதில் வந்து கோடைக்காற்று வீசி இனிமையான இசை அதில் தோன்றுகிறதாம். அதான் நம்ம பார்க்கிறோம். அப்போது அந்த ஐது வந்து இசைக்கும், அந்த குழல் வந்து இனிமையாக இசைக்கிறது. ஐதுங்கிற சொல்லிச்சு நம்ம அதில் தான் கவனித்தோம். ஆமாம், இந்த கடிய சுரம் இருக்கிறதே, இந்த இதுவும் நண்பர்களே, இந்த பாடல் வந்து எயினந்தை மகனார் இளங்கீரனார் எழுதிய பாடல், பாலைத்திணை பாடல் தான். பொருள் கடை கூட்டிய நெஞ்சிற்கு தலைவன் சொல்லியது. என் நெஞ்சமே, நீ இங்கேயே தங்கி விடுவாயோ, சேக்குவம் கொள்ளோ நெஞ்சே, நீ எங்கே தலைவியை போய் பார்க்காம போயிடுவியோ அப்படின்னு அச்சத்தில் சொல்லப்பட்ட பாடல் நண்பர்களே இந்த பாடல். அதனால தான் சேக்குவங்கிற சொல்லாட்சியை சொன்னேன். சேனா தனியாக தங்குதல்னு சொன்னேன். சேனா காளை மாடுன்னு ஒரு பொருள் இருக்குது, சேனா ஒரு மரம்னு ஒரு பொருள் இருக்குது. சேப்பாக்கம் அப்படின்னா சேங்கிற மரம் இருந்த இடமா இருக்கலாம், அல்லது காளை மாடுகள் மேய்ந்த இடமா இருக்கலாம். ஒரு இடத்துல ஆக்களையும் கூட குறிப்பதாக இருந்திருக்கிறத நம்ம கவனிக்கிறோம் சங்க இலக்கியத்தில். அதே போல் பெண்ணுங்கிறதுக்கு நாம் எத்தனையோ ஓமைகளை பார்த்துருக்குறோம் நண்பர்களே, உருவகங்களை பார்த்துருக்குறோம் நண்பர்களே. ஏற்கனவே இந்த உருவகம் சில இடங்களில் வந்தது தான். பூப்புனை புயல். புயல்னா உங்களுக்கு தெரியும், மழை. மழை வந்து மேகத்தை குறிக்கும். புயல் வந்து மேகத்துக்கு கருமையான கூந்தலை உடைய தலைவிய பூப்புனைந்திருக்கிற புயல் என்று இருபதாம் நூற்றாண்டு கவிஞர்கள் கூட இந்த மாதிரி உவமைகளை சங்க இலக்கியிலிருந்து தேடி எடுத்துக்கொள்ளலாம். ஒலிவரும் தாழிரும் கூந்தல். முன்னாடியே ஒலிங்கிற சொல்ல தழைத்தன்னு சொன்னோம். தழைத்திருக்கிற தாழ்ந்திருக்கிற நீண்ட கூந்தலை உடையவள். அதே போல செறிதுடி முன்கை நம் காதலி. அறிவு அஞ்ஞர் நோக்கம். இதுதான் நம்ம நுணுக்கமாக சொன்னோம் நண்பர்களே. அறிவு கலங்கிய பார்வை. சில நேரங்களில் இந்த உணர்வு வந்து அறிவை கலங்க வைத்து விடும். பிரிவுனால தலைவி வந்து அறிவு கலங்கி இருப்பாளோ, நோக்கமும் புலவியும் நினைந்தே. அப்போ அந்த தலைவி தன்னோடு கொண்டிருக்கக்கூடிய அந்த ஊடெல்லாம் அவன் நினச்சி பார்க்குறான். கலவி புலவின்னு ரெண்டு சொற்கள் உண்டு நண்பர்களே செவ்வியல் இலக்கியத்தில், அக இலக்கியத்தில். இரண்டு பேரும் கலந்திருப்பது, மகிழ்ந்திருப்பது, இணைவெளிச்சு நடத்துவது கலவி எனப்படும். இரண்டு பேரும் புலத்தல், துணிங்கிற ஒரு சொல் கூட உண்டு, அது வந்து சிறிய ஊடல். அப்புறம் இந்த புலவிங்கிறது ஊடலுங்கிற சொல்லாட்சியை நம்ம கவனிக்கிறோம். ஒட்டுமொத்தத்தில் இந்த செவ்வியல் இலக்கியங்கள் வந்து இலக்கியமாக சுவைப்பது என்பது வேறு, அதில் இருக்கக்கூடிய உவமை நயத்தை உரு உருவக நயத்தை நாம் பார்ப்பது என்பது வேறு. இப்போ நமக்கு நோக்கம் வந்து அது இல்லை. இங்கே எப்படி வந்து இந்த சொற்கள் இடம்பெற்றிருக்கின்றன, வினைவேற் சொற்கள் எப்படி இடம்பெற்றிருக்கின்றன என்பதை தான் நம்ம அந்த தொடராக இங்கே பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நண்பர்களே, நாம் இன்னைக்கு கடறுங்கிற சொல்லாட்சி கற்காடுங்கிற பொருளை வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அது வந்து கல் கூட்டல் ரூ. ரூ என்பது எப்போவுமே விகுதியாக இருக்கும். ஆமாம், அது அந்த அந்த விகுதி பெயர் விகுதியாகவும் இருந்திருக்கிறது அந்த இடத்துல நம்மால் பார்க்க முடிகிறது. சேக்குவம்னா தன்மை பெண்மை முன்னாடியே சொன்னேன், அஞர்தல் கலங்குதல் சொன்னேன், ஆமாம், குயிலுதல் துளையிடுதல் சொன்னேன். இப்படி பல்வேறு செவ்வியல் கால வினைச்சொற்களை நாம் வந்து தமிழ் மாணவர்களுக்கு கற்பித்து செவ்வியல் தமிழ்னு தனித்தாள் மொழிக்கு மட்டும் இருக்கணும். செம்மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜுங்கிறது மட்டும். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் வேறு, கிளாசிக்கல் லாங்குவேஜ் வேறு. கிளாசிக்கல் லிட்ரேச்சருங்கிறது அகநானூறு, புறநானூறு, நற்றிணை, இதெல்லாம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படிங்கிறது அந்த லிட்ரேச்சரில் இருக்கக்கூடிய மொழி, அந்த மொழியினுடைய பெயர் கட்டமைப்பு, வினை கட்டமைப்பு, காலம் காட்டும் விகுதி, அங்கே இருக்கக்கூடிய சாரியை, அந்த அந்த சொற்களுடைய கட்டமைப்பு, இவற்றுக்கு தான் நண்பர்களே classical word structure or classical morpheme structure அப்படின்னுலாம் நம்ம சொல்கிறோம். இதைத்தான் நாம் வந்து தனி பாடங்களாக வைக்க வேண்டும். இன்னும் இது வளர்ந்து வந்து எம்ஏ கிளாசிக்கல் தமிழ்னு ஒன்றே தனியாக இருக்கணும். அந்த எம்ஏ கிளாசிக்கல் தமிழை கற்பிப்பது நிபுணர்கள் இருக்கணும். அவர்கள் தான் அந்த கிளாசிக்கல் தமிழை ஆராய்ச்சி செய்து தகுதியுடையவர்களாக இருக்கணும். அந்த அளவுக்கு இதில் வந்து வெட்ட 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 அறிவு சுரங்கமாக இந்த செவ்வியல் தமிழ் கிடக்கிறது. இந்த செவ்வியல் இலக்கியங்களில் இது போன்ற வினைச்சொற்கள் நாளும் நாளும் ஒரு முறை படிச்சுட்டு அடுத்த முறை படித்தோம்னா மீண்டும் அதே பாடலில் இன்னும் வெவ்வேறு இலக்கண கட்டமைப்புகள் நமக்கு புலனாகின்றன. அந்த வகையில் ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள் ஒரு செம்மையடைந்த ஒரு மொழியில் இந்த மாதிரியான வாழ்கிற சொற்கள், இலக்கியத்தில் வாழ்கிற சொற்கள். நீங்கள் மொழியியல்காரங்க எப்போவுமே பேச்சு வழக்கில் வாழ்கிற சொற்களை மட்டும்தான் லிவிங் லாங்குவேஜுமா. இந்த மாதிரி இலக்கியத்தில் வாழ்கிற சொற்களை வந்து அவங்க லிவிங் லாங்குவேஜ்னு சொல்ல மாட்டான். நாம் அந்த சொற்களை மீட்டெடுக்கணும். இன்றைக்கு ஒன்றுமே இல்லாத சமஸ்கிருத மொழியை வந்து பேச்சு வழக்கில் கொண்டு வருகிறார்கள், தொலைக்காட்சியில் செய்தி பிடிக்கிறார்கள், பெரிய அளவில் இலக்கியங்களை மொழிபெயர்க்கிறார்கள், மளமளவென ஒரு ஆண்டுக்கு ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே ஒதுக்குகிறார்கள். ஆனால் தமிழுக்கு இருக்கிற ஒரே ஒரு நிறுவனம் தான் செம்மொழி நிறுவனம். அதுலேயும் மிக குறைவான தொகை தான் ஒதுக்கப்படுகிறது. இவற்றை கொண்டு இந்த செவ்வியல் இலக்கியங்களை நாம் அதில் இருக்கக்கூடிய சிறப்புகளை வெட்டி வெட்டி வெளிக்கொணர வேண்டும் என்கிற கருத்தை சொல்லி முடிக்கிறேன். நன்றி.